இந்த அப்பு கஷேத்திரமான தீர்த்தத்துக்கான தீர்த்தம் இந்த ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடைய கேத்திரத்தில் இங்க இருக்கக்கூடிய இந்த பஞ்சமுகேஸ்வரர் ராஜராஜேஸ்வரர் இந்த கோயிலுக்கு திருப்பணி நடந்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது பெரியவாழ்லும் பல காலங்கள் பல தசாப்தங்கள் இங்கு தங்கி இந்த சுவாமிக்கு விசேஷமான ஆராதனைகள் அதாவது அபிஷேக அர்ச்சனை அலங்கார ஆரத்திகள்லாம் நடத்தி அவ்வளவா உபாசனை பெரியவாள்லாம் உபாசனை பண்ணின தெய்வங்கள் அதனால இங்க வரவாளுக்கு தேவதா அனுகிரகமும் கிடைக்கும் குரு அனுகிரகமும் கிடைக்கும் பஞ்சமுகேஸ்வரர் இந்த மகாநியாச பாராயணத்தில் ஒவ்வொரு முகம் ஈஸ்வரனுடைய முகம் ஒவ்வொரு வேத ஸ்வரூபமாக இருக்கிறது ரிக்வேத ஸ்வரூபம் அசர்வவேதரூபம் சாமவேதரூபம் ருக்வேதூபம் ருக்வேதேதவேத அசர்வவேதரூபம் பிரணவஸ்வரூபம் இப்படி இந்த அஞ்சு இந்தஅகங்கள்லாம் என்ன இருக்கோ அந்த முகங்களோட இந்த பரமேஸ்வரனுடைய சந்நிதி அபூர்வமானது நேபாளத்தில் இருக்கு இமாலயத்தில் நேபாளத்தில் அந்த பஞ்சமுகேஸ்வரருடைய சன்னிதி இருக்கு இங்க காவேரி தீரத்தில் இங்க அமைஞ்சிருக்கு உபய காவேரி மத்தியில் பஞ்சமுகோஸ்திமே குதோபீஹி அப்படின்னு சங்கராச்சாரியர் சிவானந்த நகரில பஞ்சமுக அப்படின்னு சிம்மங்கிற அர்த்தத்தில் சொல்றேன் பஞ்சமுகம் ஐந்து முகத்தோடு இருக்கக்கூடிய அதாவது சம்சார பயத்தை போக்கக்கூடிய ராஜசிம்மராக அந்த பரமேஸ்வரர் இங்கிருக்கிரவிய பிராப்தி ஏதோ தவறவிட்ட நம்முடைய செல்வங்கள் மறுபடியும் கிடைக்கிறதுக்கு இந்த ராஜராஜேஸ்வரனுடைய குபேர லிங்கமான இந்த ராஜராஜேஸ்வரனுடைய அனுகிரகமும் விசேஷமாக இருக்கு கிருஷ்ணபக்ஷியில் அபிஷேகங்கள்லாம் பண்ணும்போது நமக்கு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படுகிறது இப்படி அந்த குரு அனுகிரகத்தோடு ஈஸ்வர அனுகிரகத்தையும் பெறக்கூடிய இந்த பஞ்சமுகேஸ்வரர் கோவிலில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தில் ஜனங்கள் கலந்துட்டு தேவதா அனுகிரகம் குரு பரம்பரையினுடைய அர்ப்பணத்தில் எழுங்க அதுக்கு திருபைக்கு பாத்திரமாகி மேல் தர்ம காரியங்களை செய்கிறார் பராக சங்கர ஜெய ஜெய்கரன்